சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணம் வரும் நாட்கள், பணம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்கள், தொடர்புகள் எப்படி இருக்கும், அதன் அடிப்படையில் நீங்கள் அவர்களுடைய தொடர்புகளாலும் வியாபார விரிவாக்கத்தாலும் லாபங்கள் பெறும் வண்ணம், பணம் அதிகரிக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகளை நான் இப்பொழுது சொல்லக்கூடிய தேதிகளில் நீங்கள் சரிவர கடமையாற்றி உங்களுடைய லாபங்களை, பணப்புழக்கங்களை அதிகரித்துக் கொள்ளலாம். அதன் அடிப்படையில் மிருகசீஷம் நட்சத்திரம், இது முதல் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷப ராசியிலும், மிருகசீஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் மிதுன ராசியிலும் வருகிறது. அவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாம் தேதி அரசு வேலையில் இருப்பவர்கள், பணி இடத்தில் உற்பத்தி தொழிற்சாலை அது சார்ந்த வகையில் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள பணம் கையில் வரக்கூடும் அல்லது தொழில் முறையில் லாபங்கள் ஏற்படும். வியாபார லாபத்தொகை, அரசு அரசியல் சார்ந்த உதவிகள், கோயில் தொடர்பு, அது சார்ந்த நிர்வாகம், சேவை தொழில், தையலகம், டெய்லரிங், மருத்துவ பிரதிநிதி போன்றவர்களால் உங்களுக்கு அவர்களுடைய தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கக்கூடும். செப்டம்பர் நான்கு வாக்கில் மூத்த பெண்கள் வழியில் தாயார் பழைய பொருட்கள் வாங்கி விற்பதாலும், வாகனம் உதிரிப்பாகங்கள், ஆன்மீக சுற்றுலா அமைப்பாளர்கள், செவிலியர்கள், சொந்த தொழில், வாகன உற்பத்தி, வாகன உதிரிப்பாகங்கள் போன்ற பிரயாண அமைப்பாளர்கள், டிக்கெட் ஏஜென்ட்ஸ் போன்றவற்றால் போன்றவர்கள் தொடர்புகள் உங்களுக்கு பணவரவை தரக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். செப்டம்பர் ஐந்து தேதியில் மூத்த உடன்பிறப்பு, தாய் வழி அம்சா பாட்டி, முதிர்வு பங்கு தொகை, நஷ்டதன பிராப்தி என உங்களுக்கு பணம் வரவு ஏற்படும். செப்டம்பர் ஏழு மறைமுகமாக நீங்கள் பதுக்கி வைத்திருந்த பணம் இரட்டிப்பு ஆகி கையில் வரக்கூடும். வெளிநாடு, வெளியூர், அந்நியர் தொடர்பு, குடும்ப உறுப்பினர்கள் என இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்களாக இருக்கும். செப்டம்பர் பத்து சுத்திகரிப்பு, பழைய பொருட்கள் வாங்கி விற்றல், மருத்துவ ஆயுள் காப்பீடு, கடன் கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, அடமான கடன் போன்றவற்றால் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பன்னிரெண்டில் சேவை, பணி மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றுப உடன் பணியாற்றுபவர்கள், பிரயாண தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், வாகன வாடகை வாகனங்கள் இயக்குபவர்கள், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், மனைவியின் பெயரில் வியாபாரம் செய்பவர்கள் என வியாபார வர்த்தகம் சார்ந்த வகையிலும் வழக்கறிஞர், மனநல மருத்துவர், அரசு அரசியல் ஆதாயம் என உங்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினைந்து வாக்கில் ஆசிரியர், அரசியல் அரசியல் தொடர்புகள், குடும்பத்தின் வாரிசுகள், வக்கீல் தொழில் செய்பவர்கள், சட்ட வல்லுநர்கள், புத்தகம் போன்றவற்றால் உங்களுக்கு கோயில் நிர்வாகம், குலதெய்வ கோயில் நிர்வாகம், சமூகத்தில் கொடுக்கல் வாங்கல் போன்றவைகளால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாறு வாக்கில் பங்கு வர்த்தகம், அதிர்ஷ்ட தன லாபங்கள், குழந்தைகளால் அந்நிய செலாவணி இருப்புகள் போன்றவையெல்லாம் உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும் வகையில் உங்களுக்கு சித்திக்கும். செப்டம்பர் பதினேழு உங்களுக்கு பூமி குத்தகை, பூர்வீக வீடு வாடகை, பூர்வீக பண்ணை நிலங்கள் சார்ந்த குத்தகை, மீன் பண்ணை, இறால் பண்ணை, உணவு பதப்படுத்துதல், பால், ஆடை அணிகலன்கள், ஆபரண நூல் வியாபாரம் இவற்றால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். செப்டம்பர் பதினேழில் பூர்வீக சொத்து, பண்ணை நிலம், ஆடு கோழி வளர்ப்பு, துரித உணவுகள், மருத்துவ உபகரணங்கள், எக்ஸ்ரே, ஸ்கேன், மயக்க மருந்துவியல், மனநல ஆலோசனை போன்றவர்கள் தொடர்பு அவர்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய ஈடுபாடினால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் பதினெட்டில் இளையவர் மற்றும் அலுவலகத்தில் தொழிற்சாலையில் உடன் பணிபுரிபவர்களால் நல்ல சகாயமும், நகை அடமான கடன், லேவாதேவி, கொடுக்கல் வாங்கல், அந்நிய செலாவணி இருப்புகள், வெளிநாடு தொடர்புகளில் வர்த்தகம், வெளியூர் தொடர்புகளில் வர்த்தகம், பிரயாணங்கள் இவற்றால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் இருபதில் குடும்ப தனம், அதாவது குழந்தைகள், உடன் பிறந்த இளையவர், மனைவி, சிறு பிரயாண வகையிலும் மற்றும் இரு சக்கர வாகன உற்பத்தி உதிரிப்பாகங்கள் சரி செய்பவர்கள், மின்சார இயந்திர வகை அது சார்ந்த பணி வியாபாரங்கள், உதிரிப்பாகங்கள் இவர் இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படும்.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அலுவல் செய்யும் இடத்திலோ அல்லது தெரிந்தவர்களிடத்திலேயோ முன்பணம் சக ஊழியர்களிடம் கொடுக்கல் வாங்கல் முன்பணமாக பெறக்கூடும். ரியல் எஸ்டேட், பூமி வகை லாபங்கள், அரசு வகை தொடர்புகள், இயந்திரங்கள் வாங்கி விற்றல் அல்லது வாடகை ஒப்பந்தம், கனரக இயந்திரங்கள் மற்றும் கட்டிட சாமான்கள் இவற்றால் இவற்றின் தொடர்புகளிலிருந்து இன்ஜினியரிங் இவற்றின் தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி மூன்றில் பெண்கள் சம்பந்தமான ஆடை அணிகலன்கள், பால் வியாபாரம், பூ கட்டுதல், இனிப்பு வகை, துணி, தானிய வகைகள், எண்ணெய் வித்துக்கள், டிராவல் ஏஜென்சிஸ், பயண அமைப்பாளர்கள் மற்றும் பயண சீட்டு முன்பதிவு செய்பவர்கள், தொழில் வர்த்தகம் இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தைந்தில் பூர்வீக பூமி, பூர்வீக நிலம், பண்ணை சொத்து, வீடு, வாகனங்கள் புதியதனாக மாற்றுவதால் பழையன விற்று புதிய உருப்படியாக மாற்றுவதாலும் பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். மருத்துவ உபகரணங்கள் கையாளுபவர்களுடைய வியாபாரம், அந்நிய செலாவணி, ஏற்றுமதி தொடர்புகள் வியாபாரம், கடல் சார்ந்த உணவுகள், கிரானைட், டைல்ஸ், கட்டிட கட்டிடத்திற்கு தேவையான உபகரணங்கள், உதிரிப்பாகங்கள் அதை வாங்கி விற்பதாலும் கமிஷன் அடிப்படையில் வேலை பார்ப்பதாலும் எலக்ட்ரிக்கல் மின் சாதனங்கள், ஏசி, பேட்டரி போன்ற அத்தியாவசிய பொருட்களாலும் உங்களுக்கு அதன் தொடர்புகள் விரிவாக்கம், வியாபார செய்பவர்களுடைய தொடர்புகள் இவற்றால் எல்லாம் உங்களுடைய பணங்கள் கையில் புரளும். செப்டம்பர் இருபத்தி ஏழு மூத்தோர் முதிர்வு தொகை, ஆயுள் காப்பீட்டுத் தொகை, மருத்துவ காப்பீட்டுத் தொகை, அரசுக்கு செலுத்திய கூடுதல் வரி இனங்களிலிருந்து திரும்ப பெறும் தொகை என உங்களுக்கு மேலும் சிலர் சிலருடைய பணங்கள் நஷ்டதன பிராப்தியாகவும் வந்து செய்ய சேரக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் மூத்தோர் அரசு வகையில் அரசியல் தொடர்புகள், அரசு லாபம், அரசு குத்தகை, அரசு கான்ட்ராக்ட் என தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் உங்களுடைய லாபங்களும் அல்லது அவர்களிடம் அவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு உங்களுடைய பணங்கள் கையில் புரளக்கூடும். இந்த காணொலியை உங்களுக்கு சந்தேகம் வரும் நாட்களில் நான் சொன்ன செப்டம்பர் தேதிகளில் உங்களுடைய தொடர்புகள், பண விரிவாக்கம், பணம் பணத்தை பெருக்கும் விதத்தில் நீங்கள் இவர்களிடம் இவர்களுடைய தொடர்புகளில் முதலீடுகள் செய்து லாபங்கள் ஏற்படும் வண்ணம் ஒவ்வொரு அடியையும் சிரத்தையாக ஜாக்கிரதையாக எடுத்து வைத்து நீங்கள் பணத்தை லாபங்கள் ஏற்படும் வகையில் முதலீடுகள் செய்து பெருக்கிக் கொள்ளலாம். இந்த காணொலியில் செப்டம்பர் மாதத்தில் அடிக்கடி கேட்டும் தெரிந்து தெளிவு பெற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இந்த செயல்களில் ஈடுபட்டு சாதனை கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.